உங்களுக்கெல்லாம் rajini சார், நிறைய பேர்த்துக்கு rajini சாரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, சில பேர் கமல் சாரை பிடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர். அப்போ பெரிய rajini சார் ஃபேன் இல்லை. அப்போது rajini சார் படம்னா விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் நம்மளாம் சிவாஜி ஃபேன் தான். நான் rajini சார் அன்னைக்கு பேசின ஒரு ஸ்பீச் இருக்குது பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச். அந்த இடத்துல பெரிய ரகலை ஆயிடுச்சு. அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்க. அப்படி இப்படி ராஜ்குமார் சார் வந்து நில்லுங்க நில்லுங்கன்றார். அவர் கையாட்டின உடனே கத்தி நில்லு. அவர் என்ன கன்னடத்தில் பாட்டு பாடி அப்படின்றாங்க. அவர் அதெல்லாம் பாட்டு பாட முடியாது, நம்ம கூப்பிட்ருக்கோம் தமிழ் ஆளுகளையும் சரி எல்லா லாங்குவேஜ்லேருந்தையும் எல்லாத்துலேயும் நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம அவங்கள மதிக்கணும். அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க. அடுத்து rajinikanth அவர் மாத்தாಡ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்றார். எனக்கு உங்களுக்கெல்லாம் rajini சார், நிறைய பேர்த்துக்கு rajini சாரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, சில பேர் கமல் சாரை பிடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர். அப்போ பெரிய rajini சார் ஃபேன் இல்லை. அப்போது rajini சார் படம்னா விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் நம்மளாம் சிவாஜி ஃபேன் தான். நான் rajini சார் அன்னைக்கு பேசின ஒரு ஸ்பீச் இருக்குது பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச். அது அவரே ஞாபகம் வச்சிருக்காருன்னு தெரியாது எனக்கு. என் மனசில் செம்ம கிளாப்ஸ். அவர் என்ன பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன். கன்னடத்தில் பேசினார். கன்னடத்தில் பேசும்போது சொன்னார், நான் வந்து இங்கே கண்டக்டராக அவருடைய கதையை சொன்னார். தேவர் ராஜ்குமார் ஆனது அவர் என்னை கூப்பிட்டு, டேய் நீ எல்லாம் கருப்பாக இருக்க, நீ எல்லாம் நடிகனாக முடியாது, போடா வேறு ஏதாச்சும் வேலையை பாடுறேன்னு துரத்தி விட்டார் என்ன அப்படின்னார். கன்னடத்தில் சொல்கிறார். ஆனால் என்னை கூப்பிட்டு நடிக்க வச்ச ஒரே ஆள் பாலச்சந்தர் சார் தானே அப்படின்னா. எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், லாங்குவேஜுங்கிறது நம்ம நினைக்கிறத அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்னார். நான் என்ன நினைக்கிறேன்றது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டூல், அதுதான் மொழி. அதை தெய்வமாக நினச்சி கொண்டாடாதீங்கன்னார்.
மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன் மீடியா. அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஒரு மொழி. அது தமிழில் சொல்லி தமிழில் புரிஞ்சுக்கலாம், கன்னடத்தில் சொல்லி கன்னடத்தில். இதை வந்து ஒரு தெய்வமாக கொண்டாடி அதை ஒரு அபின் மாதிரி சாப்பிட்டு மொழி வெறி வந்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு பேசினார். ஆக உங்களுக்கு கன்னடம் எந்த அளவுக்கு உயர்ந்ததோ அதே மாதிரி நார்த்தில் ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு ஹிந்தி பெருசு, தமிழ்நாட்டில் தமிழ் மொழி பெருசு அப்படின்னு அழகாக பேசி எல்லாத்தையும் அமைதிப்படுத்தினார். மிகப்பெரிய விஷயமா இருந்தது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, மொழியை வந்து ரொம்ப டீப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம சண்டை போட்டுக்க வேண்டியதில்லை. மொழியையும் மீறின ஒரு உணர்வு தான் கலை. இந்த கலைக்கு, அதுவும் குறிப்பாக திரைப்பட கலைக்கு மொழி வந்து ஒரு இடைஞ்சலாகவோ ஒரு தடங்களாகவோ ஒரு பிரச்சனையாகவோ இருக்கக்கூடாது. அது இருக்கலை. 4 மொழி படங்களும், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், 4 மொழி படங்களும் எடுத்த ஊர் தான் இந்த சென்னை. அதனால தான் நம்ம எல்லா மொழிகளையும் சென்னைக்காரங்க மதிக்கிறோம், தமிழ்நாடு மதிக்கிறது. 4 மொழிகளையும் வளர்த்த பெருமை தமிழ் மொழிக்கு உண்டு. நம்ம தம்பி சொன்ன மாதிரி அது எதிலிருந்து எது வந்ததுன்றதில்லை. 5, 6 நிறைய இருக்குது, அது சொல்லலாம். பட் நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், சினிமா துறையை பொறுத்தவரையிலும் ஒரு செட்டில் கன்னடத்தில் பேசுவாங்க, அதே செட்டு காலியாகும், அதுக்குள்ளே தமிழ் நடிகர்கள் போய் அதே படத்தில் நடிப்பாங்க. அது தமிழ் மாற்றம். எத்தனை படங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டு செட்டு, இங்கே ராமராவ், அங்கே எம்ஜிஆர், இந்த பக்கம் சிவாஜி சார், இந்த பக்கம் ராஜகுமார், அந்த பக்கம் விஷ்ணுவர்தன், எல்லாரும் ஒன்றா கூடி கும்மி அடித்து எவ்வளவு அழகாக இருந்ததுயா நம்ம சினிமா. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் எல்லாமே வந்து சினிமாவே வந்து எங்கே ஒரு கேரவனுக்குள்ளே போய் ஒழிஞ்சிருச்சு. ஒரு கேரவனோட முடிஞ்சு போகுது ஒரு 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 கலைஞனுடைய வாழ்க்கை அப்படின்னா எவ்வளவு கேவலமாக இருக்கு பாருங்க. முதல்ல அதிலிருந்து மீட்டெடுப்போம். கேரவனுக்குள்ளேருந்து இந்த சினிமாவை மீட்டெடுத்தாவே நமக்கு பெரிய சக்ஸஸ் வந்துடும். வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம செயலாளர் எப்பவுமே டைமில் வந்துடுவார். நான் கொஞ்சம் லேட்டாக வந்தால் தான் தலைவருக்கு கெத்து அப்படிங்கிறதுக்காக எல்லாம் லேட்டாக வரல. உண்மையாகவே லேட் ஆகிடுச்சு. நான் கொஞ்சம் பெருங்குடியிலேருந்து வர்றதுக்கு நீ சண்டே தான் சீக்கிரம் வந்துடலான்னு பார்த்தா அதே மாதிரி கூட்டம் இருக்குது, டிராஃபிக். நானே ஓட்ட வேண்டியதாக போச்சு. இன்னைக்கு மண்டே, சண்டேவா மண்டேவா? மண்டே. பயங்கர க்ரௌடு, என்னால் வரவே முடியல.
நான் வழக்கமாக இதை 6 மணின்னு நினச்சிட்டேன் வேறு. அதுக்கப்புறம் 3:30 அப்புறம் சரி வந்த உடனேயே மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு மிகச்சிறந்த கைமேரா அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சு, தம்பி மாணிக் ஜெய், ஜெய் நல்ல மாணிக் ஜெய், என் என் வந்து அவருடைய இனிஷியல், அதனால் மாணிக் ஜெயின், மாணிக் ஜெயின் மாணிக் பாஷா மாதிரி அவர் ஆக்கிறாதீங்க. அவர் தமிழ் தம்பி தான். எப்போ ஸோ ஹீரோ ஏண்டாப்பா இப்படி பேசுகிறாருன்னு எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மெதுவாக கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணாரா, அது அதை அந்த டிஎன்ஏ எடுத்து அவருக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டாங்க. அந்த டிஎன்ஏ வேலை செய்யுதுன்னு அவருக்கு டக்குன்னு இந்த மிருகத்தோட டிஎன்ஏ உள்ளே போன ஒரு கேரக்டரைசேஷனு கன்னடத்தில் பேசுகிறதா, கன்னட மிருகமா தமிழ் மிருகமா ஆங்கில மிருகமா அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்குள்ளாரி நீங்கள் ஐயோ சரி சரி பரவாயில்லன்றீங்க. அவர் பேசுகிறதா வேண்டாமான்னு தவிக்கிறார். ಏನು ಹೇಳಿ, ಏನಾಯ್ತು ನಿಮಗೆ? ಏನಿಲ್ಲ, ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಿದ್ದೀರಾ ಅಂತ ಎಲ್ಲರೂ ಹೇಳ್ಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. They're all appreciating you, wish you all the best. So இந்த மாதிரி மனித மிருகம் தான் நம்ம பாட்டே இருக்கேன். மனிதன் பாதி மிருகம் பாதி, நம்மளே நானே நானேன்னு கமல் சாரே பாட்டார், அவரே மிருகம்னு சொல்லிட்டார். அப்புறம் எல்லா மனிதனுக்குள்ளேயும் மிருகம் இருக்குது. அந்த ஒரிஜினல் மிருகத்தை கொண்டாந்து அந்த மனுஷன் நல்லவன் ஆயிடணும். எப்படி நெகட்டிவ் நெகட்டிவ் ப்ளஸ் ஆகிடும்ல. நீ அப்படி எடுத்துருந்துருக்கலாம், நீ எப்படி எடுத்திருக்கே தெரில. ஒரு மனுஷன் வந்து ஒரு மிருகத்தோட இது ஒன்று அவன் ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவான். இது நல்லா இருக்குமே கதை. Negative negative positive. ஒரு நல்ல மனுஷனோட இதில் மிருகத்தோட டிஎன்ஏவை மிக்ஸ் பண்ணால் அவன் கெட்டவன் ஆகலாம். இப்போ பேரர் சொன்ன மாதிரி அவரையும் சேர்த்து 95% எல்லாம் மிருகங்களாக தானே இருக்கோன்ட்டாரு. ஓ சரி, நான் அதில் எதில் இருக்கேன், 90ல் இருக்கிறேன். ஸோ ஆக அந்த டிஎன்ஏ எப்படி வேணாலும் வேலை செய்யும், நல்லாவும் வேலை செய்யும், தப்பாகவும் வேலை செய்யும். ஏன்னா டிஎன்ஏக்குள்ளே போய் டிஎன்ஏவை சேஞ்ச் பண்ணுறது, டிஎன்ஏவை வச்சு சேஞ்ச் பண்ணலாம். டிஎன்ஏவோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறது தான் வந்து அந்த டெக்னாலஜிக்கு பேர் வந்து என்னது, என்ன சொல்லுவாங்க, மரபியல் மாற்றம், மரபியல் மாற்றத்தை மரபணு இல்லை, மரபு இயல், மரபு அணுவை எடுத்து மரபணுவையே மாற்றம் பண்ணது, மரபணுவை சேஞ்ச் பண்ணுறது. அப்படி வந்தது தான் இந்த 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 ஹைபிரிட் விதைகள் எல்லாம். அதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இந்த மிருகத்துக்கிட்ட இருந்த அந்த மரபணுவை எடுத்து இதுக்குள்ளே விட்டு ஏதோ பண்ணியிருக்கீங்க. அதில் மாட்டிட்டு இந்த பிள்ளைங்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க போல இருக்கு படத்தில். நல்ல அழகான பிள்ளையை கூப்பிட்டு வந்து இந்த மிருகத்துக்கிட்ட விட்டு அவன் நல்லவனை மிருகமாக்கி கசாப்பு கடை மாதிரி ஆக மொத்தம் இந்த படம் ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னு எல்லோரும் ஃபீல் பண்ணாங்க. நான் உட்காந்து பேசும்போது செயலாளர் சொன்னார், மீரா கதிரவன் அவர்களும் சொன்னார். நான் அதெல்லாம் உண்மையிலுமே பாராட்டுறேன் தம்பி. ஆக மொத்தம் எது எப்படியோ சின்ன படங்களெல்லாம் ஓடணும். இந்த மாதிரி முயற்சி எடுக்கிற படங்கள், ஒரு படத்தை எடுத்துட்டு ஒரு மனுஷன், ஒரு டைரக்டர் எவ்வளவு கஷ்டப்பட்டார், கிட்டத்தட்ட 2.5 வருஷ காலம் கஷ்டப்பட்டிருக்கான் மீரா கதிரவன் அவர் எடுத்த படத்தை வச்சு. அவ்வளவு போராட்டம், சாதாரண விஷயம் இல்லை ஒரு படம் பண்ணுறதுன்றது. நீ படம் பண்ணி முடிச்சிருது ஈஸி, அதை கொண்டாந்து வியாபாரமாக்கி இந்த போட்ட காசை எடுத்து ப்ரொடியூசருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதோ, செலவு பண்ண காசை பிடிக்கணுங்கன்னு நினைக்கிறதோ ரொம்ப கஷ்டம். கடந்த வாரம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு நீங்கள் எல்லாம் பார்த்து அப்படியே உங்களுடைய இதுங்களெல்லாம் நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் விதவிதமாக விமர்சனங்கள் பண்ணியிருந்தீங்க. மிரட்டலா என்ன ட்ரோலிங்கு, பயமாக இருக்குது இப்போ சினிமா. நம்ம இப்போ இனிமேல்லாம் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது. வச்சு செஞ்சிருவீங்க போல இருக்கு. நல்லது சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க, தப்பாக சொன்னாலும் தப்பாக எழுதுறீங்க. என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. நான் உண்மையிலுமே பெரும்பாலும் நான் ரொம்ப குறைச்சிக்கிட்டேன். பொய் சொல்லிடுது நான் ஊரில் இல்லைங்கன்னு. அது பெட்டர். நம்மளை மாத்துறீங்க பார்த்தீங்களா, நம்ம நண்பர்கள் நீங்கள் தான். இந்த ட்ரோல் பண்ணி கடந்த வாரம் வந்த படங்கள் எல்லாம் விமர்சனங்கள் எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது. அருண் பாண்டியன் அவர் பொண்ணும் நடித்த படம் மிக சிறப்பாக இருந்தது, நான் பார்த்தேன். அதே மாதிரி 3 BHK ஒரு நல்ல படம். அப்புறம் நம்ம அனல் அரசு, நம்ம இவரோட தம்பி சூர்யா விஜய் சேதுபதியோட படம் அவரும் நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார். நீங்கள் அதை பற்றி மட்டும் இருந்த அந்த அதை ஒரு குழந்தை பையன் மாதிரி அவனை போய் ட்ரோல் பண்ணி ஒரு தந்தையோட மனசு எவ்வளோ வேதனைப்படும் பாருங்க. ஒரு சின்ன பிள்ளை அவன் நடிக்கணும்னு ஆசைப்படுறான், நடிக்க வச்சு யார் நம்ம விட மாட்டோம். நம்ம போய் நான் உங்கள் பையனை ஹீரோ ஆக்குறேங்கன்ட்டு நம்ம தானே போய் எல்லாத்தையும் வளர்க்குறது, நம்ம தான் கெடுக்கிறது, நம்ம தான். அது இழுத்துட்டு வந்து அந்த பிள்ளை சரி அவனுடைய கேரக்டரை தப்பு தப்பாக ட்ரோல் பண்ணிப்பான். அந்த பிள்ளை என்னங்க அவன் நல்லா தான் பண்ணிருக்கு, பிரமாதமாக பண்ணியிருக்காப்புல.
அந்த ஏஜில் என்னங்க பண்ண முடியும்? மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஆட்கள் யாரும் அதை ட்ரோல் பண்ணி பண்ணல, வெளியாளுங்க வேணும்னே பண்ணுறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆள்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதுக்கெல்லாம் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுங்க. யூடியூப் சேனலுக்குன்னு நீங்கள் ஒரு அமைப்பு கொண்டு வாங்க. அந்த அமைப்புக்குள்ளே அவங்கள சேர விடாமல் பண்ணுங்க. அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? நம்ம சினிமாவே கொஞ்சம் கொஞ்சமாக நலிஞ்சு போய் ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருந்துட்டு சினிமா ஒன்று தான் தமிழ் மக்கள் துன்பத்தில் இருக்கும்போதும் சரி, சோகத்தில் இருக்கும்போது சரி, வெள்ளத்தில் இருக்கும்போது சரி, அரசியல்வாதிகிட்ட மாட்டிக்கிட்டு முழி முழின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது சரி, நம்மை காக்கிற ஒரே ஒரு மீடியா திரையுலகம்தான், திரைப்படங்கள் தான். அந்த படத்தையும் டார்ச்சர் பண்ணி கொன்னுபிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் எங்கே போவீங்க? உங்களுக்கே நிம்மதி இல்லாமல் அலைய போறீங்க நண்பர்களே. ஆக சிறப்பான படங்களை எடுப்பதற்கு நம்ம தரமான விமர்சகர்கள் விமர்சனங்களை முன்வைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள். திறமையான படம் ஏன் வரணும்? நம்ம தரமான விமர்சனங்களை சொல்லும்போது அந்த படத்தில் என்ன மைனஸ் என்ன ப்ளஸ்ஸு, நேர்மையாக இந்த மாதிரி எடுக்கலாமே, இந்த மாதிரி எடுக்கணும், நீங்கள் முன்மொழியுங்க. அந்த எல்லா உரிமையும் நமக்கு இருக்குது. நான் எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணும்போது நான் பயப்படுறதே நம்ம ப்ரெஸ் நண்பர்களுக்கு தான். 10 பேர்த்த கூப்பிட்டு கதை சொல்லிடுவேன் ஃபுல்லாக. அந்த தைரியம் எனக்கு இருந்தது. அந்த நம்பிக்கையை அவர்கள் காப்பாற்றக்கூடிய மனப்பக்குவம் அவங்ககிட்ட இருந்தது. அன்றைக்கெல்லாம் நான் ஒரு படம் எடுத்தேன்னா அந்த படத்தோட ஃபுல் கதையும் என்னுடைய எல்லா ப்ரெஸ் நண்பர்களுக்கும் தெரியும் இல்லையா? முழு கதையும் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அப்போ ஒரு திமிரு, என் கதையை எவனும் என்னை விட நல்லா எடுக்க முடியாதுன்னு. அது வேணும். அதே மாதிரி இந்த ஷூட்டிங்கில் நம்ம கதையெல்லாம் கேட்டு அடுத்த நாள் போய் வேற ஒரு ஷூட்டிங்கில் வேற கதையை கேட்டுட்ருப்பாங்க. இந்த கதை என்னன்னு ஒரு இன்ச், ஒரு சின்ன பிட்டளவு கூட அடுத்தவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணாத நேர்மையான பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். அதை இந்த நேர்மையை நீங்கள் வளர்த்து கொண்டிருங்கள். சிறந்த திரைப்படங்கள் வருவதற்கு நீங்களே காரணகர்த்தாக்களாகி விடுவீர்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்காக உங்களை பற்றி புகழ்ந்தாலும் கைத்தட்ட மாட்டேன்றீங்க. இல்லை, மோசமான ஆளுங்க ஆயிட்டீங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
எல்லாம் மீட்டிங்லேயும் போய் உட்கார்ந்து தூங்கி தூங்கி பழக்கமாகி போச்சு. இப்போ நான் பேசுறது கேட்குதுங்களா? என்னடா தலையேட்டு ஆட்டிட்டு இருக்கிறேன்? ஆடப்பாவி. இல்லை, நான் சொல்கிறேன், நம்ம ஏதோ நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச ஒரு 10-15 பேர் இருக்கிறதுனால சந்தோஷத்தில் நான் சொல்கிறேன். நம்ம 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 என்ன, நீங்கள் இன்னைக்கு இருக்கிறீங்க, இப்போ யாரோ சொன்ன மாதிரி நம்ம தான் அவுட் ஆஃப் இந்த மாதிரியான விமர்சனத்துக்கு ஆளாகிற படங்களை எடுக்கிறத விட சும்மா இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறதுனால தான் ஒதுங்கி இருக்கிறோம். வந்தவனு வெய்யி அவனை வச்சு செஞ்சிருவான், அந்த சினிமாவை விடமாட்டோம். திருப்பியும் உதயகுமார் வருகிறான். ஒரு மிகச்சிறந்த படத்தை, கமர்ஷியலான படம் தான். நான் மிகச்சிறந்த படம்னு நான் என்ன சொல்றதுன்னா, எனக்கு மக்களை பாதிக்காத அளவுக்கு, மக்களை திசை திருப்பாத போல, மக்களை முழுக்க முழுக்க என்டர்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான கதையோடு உதயகுமார் கண்டிப்பாக வருவான். நீங்க எல்லாம் என் கூட இருக்கணும், தோளோடு தோள் நிற்கணும், அவ்வளோதான். நம்ம ஒருத்தன் வந்துட்டேன்னு வைங்க, அதே நம்ம நண்பர்கள் நம்ம சகோதரர்கள் ஒரு 10 பேர் என்னை மாதிரியே இன்று ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் இளைஞர்கள் எல்லாம் வந்துடுவாங்க. என்ன ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் தான் வேணும். எழுதுங்க, எத்தனை படங்கள் இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் எங்கள் படங்களை மறந்துட முடியுமா? நான் எடுத்த ஷார்ட்டை மறந்துட முடியுமா? ஒரு விக்ரமன் படத்தை மறந்துட முடியுமா? ஒரு செல்வமணி படத்தை மறந்துட முடியுமா? ஆபாவாணன் படத்தை மறந்துட முடியுமா? சொல்லுங்க, எழுதுங்க. நம்ம எல்லாம் எப்படி படம் எடுத்தோம், இப்படி எப்போ எப்படி எடுக்கிறேன். இப்போ வர்ற இளைஞர்கள்ட்ட எனக்கு மிகப்பெரிய கோபம். இந்த டைரக்டருக்கு எந்த டைரக்டருக்கும் ஃபோனில் சிக்க மாட்டேன்றானே, பாராட்ட சொல்லலான்னாலும் சிக்க மாட்டேன்றான். ஆக இந்த டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. ஒரு இயக்குனருக்கு இன்னொரு இயக்குனருக்குமே டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. நடிகர்களுக்கு இயக்குனர்களுக்கு டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. தயாரிப்பாளர்களுக்கு இந்த டைரக்டர் என்ன எடுக்கிறான்னு அவருக்கு தெரியாது. 90% தயாரிப்பாளர்களுக்கு என்னப்பா இன்னைக்கு சார் எனக்கு தெரியாது சார், அவர்கிட்ட எல்லாம் பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன் சார், எவ்வளோ ஐயா செலவாச்சுன்னு டைரக்டர்கிட்ட, சார் எனக்கு தெரியாது சார், எல்லாம் தயாரிப்பாளர். டேய் உனக்கு தெரியணும்டா, உனக்கு தெரிஞ்சாதான் நீ சரியா பண்றியா சரியில்லாமல் பண்ணலையான்னு தெரியும். இன்றைக்கு வேற மாதிரி இருக்கு சினிமா. இந்த சினிமாவை மாற்றி அமைத்து இந்த கட்டமைப்பை கொஞ்சம் மாற்றி அமைக்கணுன்றதுக்காகத்தான் பெப்சி தலைவர் செல்லுமணி எல்லாரும் ஒரு சிஸ்டம் வச்சு வேலை செய்வோம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர்களோட எல்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அந்த சிஸ்டம் வந்துச்சுன்னா யார் எங்கே வேலை செய்கிறா, யார் என்ன செய்யணும், யார் என்ன செய்கிறா, இந்த படம் என்ன படம்னு எல்லாத்துக்கும் அந்த யூனிட்டுக்கு தெரிய, ஓஹோ இன்னைக்கு இந்த ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு, நாளைக்கு இந்த ஷூட்டிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இல்லைன்னா கண்மூடித்தனமாகவே ஒரு படம் வருவோம், எனக்கு தெரியாமே இந்த சீன் எப்போ எடுத்தாங்கம்மா ஹீரோ. ஏன்னா யாருக்குமே இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் பண்ணுறாங்க பெரும்பாலும். இன்னைக்கு பெரிய பெரிய ஹீரோக்களுக்கே, ஏன்னா அவங்க கதையை கேட்டதாக தெரியல. இப்போ வந்த பெரிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஹீரோக்களுக்கு அந்த கதை தெரியாது, சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஹீரோக்கெல்லாம் வர்ற வரையிலும் தான் எங்களையெல்லாம் டார்ச்சர் பண்ணி என்ன கதை கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டுருந்தாங்க. ஒரு 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்க ஆரம்பித்த உடனே கதை கேட்கறத விட்டாங்க. எவ்வளோ வருது? 100. சரி, அடுத்து ஒரு 120 வருதா? அதில் தான் கணக்கு பார்க்குறாங்களே தவிர கதையை பார்க்கறது இல்லை தோழா. உண்மைதானே? ஒன்றா அவங்க கதையை பார்க்கணும், இல்லைன்னா அவங்க கதையை பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதணும். நீங்கள் பெரிய ஆளுங்கன்னா நீங்கள் அப்படியே நைஸாக ஒதுக்கிடுறீங்க. அவர் இப்படி திரும்பும்போது நல்லா இருந்தார், அப்படி இருந்தார் நல்லா இருந்தார், இந்த ஷாட்டில் நல்லா இருந்தார்னு எழுதிட்டு அப்படியே நைஸாக தப்பிச்சிடுறீங்க. இதே ஒரு சின்ன படம் எழுத அவனை போட்டு நார் அடித்து அவன் அடுத்து இந்த சினிமாவுக்கு ஏண்டா வர்றோம் வந்தோன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுறீங்க. உங்களுக்கு கூட இந்த டிஃபரன்ஸ் பண்ணி பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அதை மாற்றுங்க. பெரிய படத்துக்கு ஒரு மாதிரி, சின்ன படத்துக்கு ஒரு மாதிரியும் விமர்சனங்கள் எழுதுவதை தவிர்த்து சிறந்த படங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்னு எழுது, கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாமேன்ற படத்துக்கு அந்த இயக்குனரை வளர்த்து விடும் அளவுக்கு அந்த குறைகளை சுட்டிக்காட்டி எழுதுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த கைமேரா திரைப்படத்தின் பணிபுரிந்த இயக்குனரோடு கைகோர்த்து பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், ஹீரோ ஹீரோயின்கள் மற்றும் அவர் ஒரே ஒரு சீனில் நல்ல வேலை ஜட்டியும் கலட்டிட்டு நில்றான்னு சொல்லி இல்லை அவர். ஏன் தம்பி, என்ன கலர் ஜட்டி, என்ன கம்பெனி ஜட்டி, அதாவது சொல்லு. பூமர். ஸோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு பூமர் தான் போட்டிருப்பான், திருப்பூர்காரர் அவரு.
ஸோ உங்களை ஜட்டியோடு நடித்த வைத்த ஒரு காரணத்துக்காக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதோடாவது உங்களை நடிக்க வச்சாரு, அது ஒரு சீன் தானே, படம் ஃபுல்லாக ஜட்டியோட கலர் கலராக. அதுக்கப்புறமா ட்ரெஸ் போட விட்டாரா என்ன? அப்புறம் அது சொல்லாமல் ஜட்டியோட விட்டார் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டீங்கன்னா எவ்வளவு. இல்லை இல்லை, அவர் சொன்னதை சொல்கிறேன், அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? வாழ்த்துக்கள். இந்த